ஒரு வீட்டுல வந்து சிறிய அறை அப்படின்னு வந்தாலே அது கேதுவினுடைய அறை. அப்போ நிறைய பேர் இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா பூஜை அறையினாவே அது சிறிய அறையாக ஆக்குகிறார்கள். அதை குறிப்பா என்ன பண்றாங்கன்னா வடகிழக்கு பகுதியில் வைத்து சிறிய அறையாக ஆக்குகிறார்கள். அப்ப இந்த இடத்துல குரு கேது என்ற இணைவு ஏற்படுகிறது. அப்போ ஒரு வீட்டுல வடகிழக்குல பூஜை அறை இருந்தாலே அவர்தான் மனித வாழ்க்கையினுடைய எந்த இன்பங்களையும் அனுபவிக்காதவர் என்று பொருள். மனுஷனா பிறந்துட்டேன், எந்த சுகத்தையும் நான் உடம்பால அனுபவிக்கல. ஏன்னா மனிதனா பிறந்துட்டா உடம்பால இருக்கக்கூடிய எல்லா சுகங்களையும் அனுபவித்து அவன் தலைமுறையை விருத்தி செய்தா மட்டும்தான் பிறப்பினுடைய நோக்கம் சிறப்பாக இருக்கும். அப்போ இது எதுவுமே இருந்தும் நான் அனுபவிக்கல அப்படின்னு ஒருத்தர் சொல்றாருன்னா அது வந்து வடகிழக்கு பூஜை அறையே அவருக்கு தருகிறது. இது முதல் விஷயம். மனித பிறப்பா பிறந்துட்டேன், சுகத்தை தாண்டி இந்த உடம்பால ருணவேதனைகளை அனைத்தையுமே அருமையாக அனுபவிச்சுட்டா.